மாதாக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் சௌரிராஜுக்கு வந்த மாடு மெய்க்குறிப்பட்டி பெரியசாமி திருமாறன் திருமாறன் மாடுப்பா.
இந்த மாட்டிற்கு சௌரியன்
மாட்டை பிடிச்சா பத்தாயிரம் ரூபாய், மாட்டை பிடிச்சா பத்தாயிரம் ரூபாய், மாட்டின் உரிமையாளர் பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. மாட்டின் சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆகா தெரிக்க விடுதா, தெரிக்க விடுதா. சூப்பர் மாடு. விழா கமிட்டி சிறப்பு பரிசு வாங்கிக்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு.
கிடைச்சிருச்சுப்பா. இருநூத்தி முப்பத்தி ஏழு டோக்கன் நம்பர் இருநூத்தி முப்பத்தி ஏழு செல்போன் கிடைச்சிருச்சு.
கூத்தஞ்சேரி எஸ் அன்பழகன் மாடு. மாட்டை பிடிச்சா மூவாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. புடி மாட்டை புடி.
வந்து ஸ்டேஜ்ல வாங்கிக்க. இருநூத்தி முப்பத்தி ஏழு டோக்கன் நம்பர் இருநூத்தி முப்பத்தி ஏழு.
அடா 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 சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. நொறுக்குதா நொறுக்குதா. அடா சூப்பர் மாடு. அடா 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 சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, அசத்தலான மாடுடா. ஜோரா போகுதுடா. போடு, இது ஒரு சிறப்பு பரிசு போடு.
டைனிங் டேபிள் போடு.
டைனிங் டேபிள் போடு, டைனிங் டேபிள் அண்டா குண்டா போடு. மூவாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு, மாட்டோட பரிசு. அருமையான மாடு, அசத்தலான மாடு. வாங்கினேன்.
பேச்சு பேச்சு உழுது உழுது. பத்திரம் மாட்ட மாடு பத்திரம் மாடு பத்திரம் மாடு
சின்னத்துறை தங்கமணி வழங்கும் ஆயிரம் கொடுப்பாரு. அழகா அற்புதம் தெரிக்க ஒரு தெரிக்க ஒரு ஈசன்கரை கார்த்திக் மனசு சும்மா தெரிக்க விட்டுருச்சு.
மாடு குலமங்கலம் மன்னன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு எல்இடி டிவி. குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்க அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்ற ஒரு வீரர் ஒரு வீரர்.
ஒரே ஆள் படி. ரவுண்டு ரவுண்டு ரவுண்டு. ஆயா ஆயா சூப்பர் தூக்கு போட்டு மூச்சு போச்சா. அருமை அருமை செம மாதிரியா அட்டம் கப்பா கப்பா என்ன ஒரு கோபம் முரட்டு குத்தா இருக்கு. மாடு வெட்டி விட்டது.
மாடு கண்ணாங்குடி ஏ ஆர் தர்ம பாண்டியன் மாடு.
எடுக்குறா எடுக்குறா. Super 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 super. ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட சண்டால பாவிகளா வீரர்களே ஓடுறா ஓடுறா. நல்லா உங்க படம் இருக்குது, நல்லா உங்க படம் இருக்குது, ஓடுறா. நல்லா உங்க படம் இருக்குது, பாடுறா ஓடுறா பாடுறா.
ஆ பெருக்கி உறுதி உள்ளே பறக்க விடுது. அருமையான மாடு, அழகுடா, அற்புதம்டா. ஒரு எல்இடி டிவி. ஆவியூர் முனீஸ்வரன் ஒரு சைக்கிள், ஆவியூர் முனீஸ்வரன் ஒரு சைக்கிள். சத்திரப்பட்டி தங்கப்பாடி விஜயமாடு தெரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றிருக்கா.
தஞ்சாவூர் மாவட்டம் சித்திரக்குடி கோவி பிரபாகரன் மாடுப்பா. பிஜேபி மாநில செயலாளர். மாட்டை பிடிச்சா பத்தாயிரம் ரூபாய். தஞ்சாவூர் மாவட்டம் சித்திரக்குடி கோவி பிரபாகரன் மாடு, பிஜேபி மாநில செயலாளர் மாடு.
இந்த மாட்டுக்கு
சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆ தெறிக்க விட்டுருச்சு, பறக்க விட்டுருச்சுப்பா.
வழங்கும் ஒரு அண்டா, மறுபடியும் ஒரு குடம்.
மாடு வெற்றி பெற்றது. காயப்பள்ளு காயப்பட்டிருக்கான் பாருங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்.
இந்த மாட்டுக்கு ஒன்றிய செயலாளர் ஸ்டாலின் வழங்கும் ஒரு அண்டா காமாட்சி மருத்துவமனையில் ஒரு குடம்.
சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு ஒரு ஆள் புடி தம்பி. சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார். கலசம் மாநில மாடு ரிட்டர்ன். கலசம் மாநில மாடு நிறைய நிக்குது. கோட்டை ஒன்றியம் மெய்க்குடிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் திமுக மாவட்ட பிரதிநிதி ஆர் முருகேசன் மாடு.
இந்த மாட்டுக்கு ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் லட்சுமணன் காமாட்சி மருத்துவமனையில் ஒரு குடம்.
சூப்பர் மாடு, அருமையான மாடு, ஜோரா போகுதுப்பா. ரோஜா பூ மாடு குலுங்க குலுங்க சூப்பரா போகுது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க. மாடு கூட வந்தவங்க மூணு பேர் வாங்க. மூணு பேர் வந்தாலும் எல்லா கோட்டுக்கு அங்கிட்டு போய் துண்டு.
ஜஸ்டின்.
மாணவரணி காமராஜ் அவர்கள் வழங்கும் ஒரு சீர்கடல். அருமையான மாட்டுசாமி கோவில் மாடு சுத்த மாடு. மாட்டுக்காரங்க பின்னாடி போ. அண்ணா பரிசை கேன்சல் பண்ணிடுவோம். மாட்டுக்காரங்க பின்னாடி போ. அருமையான காலை ஜெயிச்சிருவோம். சூப்பரியா, அருமையான காலப்பா. ஒரு சீர்கட்டலு விஜயன் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. ஆகா, ஆட்டம் காட்டுதடா. மாட்டுக்காரங்க பின்னாடி போ, பரிசை கேன்சல் பண்ணிடுவோம். சூப்பர், அருமையான காலப்பா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரங்க மாட்டை கூட்டிட்டு வெளியேறு. மாட்டுக்காரங்க வெளியே போங்க. மாட்டுக்காரங்க போ. மாடு வெற்றி பெற்றது, பிடிக்காதீங்க, யாரும் பிடிக்காத. ஏய் தம்பி, புழு கலர் சட்டை, புழு கலர் சட்டை. ஏய் முன்னூத்தி இருபத்தி அஞ்சு அவரை வெளியேற்றுங்க. முன்னூத்தி இருபத்தி அஞ்சு அவரை வெளியேற்றுங்க. அண்ணா, அந்த முன்னூத்தி இருபத்தி அஞ்சு வெளியே அனுப்புங்க. ஏய் தம்பி பிடிக்காதப்பா. முன்னூத்தி இருபத்தி அஞ்சு மாடு ஜெயிச்சிருக்கு, யாரும் பிடிக்காத. மாடு ஜெயிச்சிருக்கு, பிடிக்காத. முன்னூத்தி இருபத்தி அஞ்சு வெளியே அனுப்புங்க.
தயவு செய்து டோக்கனை கொடுத்துட்டு பரிசு வாங்க.
மாட்டின் மாடுபிடி வீரருக்கு திமுக மாட்டிற்கும் சிறப்பாக மாடுகளை பிடிக்கின்ற மாடுபிடி வீரருக்கும் மாட்டிற்கு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி சிறந்த மாட்டிற்கும் சிறந்த சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, அருமையான பிடி தம்பி, ஜோரா போற. சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
நூத்தி ஐம்பத்தி நாலு
சிறந்த மாடு.
போடுறியா?
ஆகா சூப்பர் மாடு. அடடா அடடா அஜிஜோ அஜி சூப்பர். கொலை குத்தா குத்துது, கொலை குத்தா குத்துதுப்பா. குத்துன வீரனே புடிச்சிட்டான்பா. சூப்பர்ப்பா. இதாப்பா சுத்தமான மாவீரன். புடு. ஆனா மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
வீரர்கள்
அந்த வீரருக்கு ஒரு சிறப்பு பரிசு போடுங்க.
மாட்டுக்கு
மாடு நந்தனப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கருப்புசாமி மாடு. மாதா கோட்டை பால்கார ஆரோக்கியசாமி வந்த மாடு. சூப்பர் மாடுப்பா. ஒரு ஆள் புடி, ஒரே ஆள் புடி. அருமையான புடி விட்டு, அருமையான புடி. ஆகா எச்சரிக்கை எச்சரிக்கை.
ஏய் ஏய் பாப்பா, ஏய் ஏய் பாத்து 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 பாத்து.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி. சைட்ல கட்டா இருக்கு. சூப்பர் புடி, அருமையான புடி, அருமையான மாடு. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் மாடு பின்னாடி வருது, மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
ஏய் மாடு ரிட்டர்ன், மாடு.
தணிகை சிட்டி டெவலப்பர்ஸ் வழங்கும் சூப்பர் சூப்பர். ஆ சூப்பரா சூப்பரா. தொட்டு பார், தொட்டு பாரு, தொட்டு பாரு. கூப்பிடுது, எக்கல் போட்டு கூப்பிடுது. பக்கத்துல போ. சூப்பர் மாடு. ஆகா ஆகா அருமைடா, அருமை. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி வழங்க சிறப்பு பிரைஸ் வாங்கிக்க.
உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க.
மாட்டிற்கு மதிப்பு காவல்துறை
சூப்பர் சூப்பர் அருமையான தஞ்சாவூர் மாவட்டம் வண்டிக்கார தெரு சதீஷ் அவர்கள். அப்பா, வீரர் வெற்றி பெற்றார், பரிசு வாங்கிக்க. வீரர் வெற்றி பெற்றார், பரிசு வாங்க.
பரிசு விடுறா, பரிசு
ரொம்ப பிடிக்காத. ஆஹா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு. ஆஹா, விட்டுரு. சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு.
விடுறா. மாட்டுக்காரங்க மாட்டுக்காரங்க விட்டுரு.
ரொம்ப சூப்பர். ஆஹா ஆஹா, சூப்பர் மாடு.
மாட்டுக்காரங்க விட்டுரு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான மாடு. இப்படி மூணு சுத்துக்கு நின்னு, இல்லாட்டி எல்லை கொடவுல நின்னு. அருமையான மாடு, சூப்பர்.